சாமி, என்ன சாப்பாடு?
லெமன் சாப்பாடு செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு பாத்தியா?
ஆமாம், செய்யறதே இல்லை நாம். அப்புறம் எலுமிச்சங்காய்த்து
ஆனா நீ ஸ்கூல்ல செஞ்சு செய்வீங்க.
அங்கே செய்வோம் வாரம் வாரம். அது ஒவ்வொரு டைம் நான் சாப்பிடுவேன், ஒரு டைம் சாப்பிட மாட்டேன்.
லெமன் சாப்பாடு வீட்டில் செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டிஃபன் பாக்ஸுக்கும் வேண்டாம் வேண்டாம்னு சுகாஸ் சொல்றதுனால செய்யறதே கிடையாது.
ஆ
சரி, இன்னைக்கு நைட்டு காலிஃப்ளவர் சில்லி செஞ்சோமா, லெமன் சாப்பாடு காலிஃப்ளவர் சில்லியும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சுட்டேன்.
ஆ ஆ
சில்லி இன்னைக்கு செஞ்சோடனே சில்லி சாப்பிட்டு சாப்பாடே வேண்டாங்கிறாங்க.
சரி சரி.
ஒரு 4 நாள் சில்லி சாப்பிட்டு தண்ணி குடிச்சாச்சு. இதுக்கு தான் எங்கள் வீட்டில் எதுவுமே நான் செய்யறதில்ல.
அத்தனை போடாத திங்க முடியாது அந்த சில்லியை கடிச்சு.
எனக்கு 4 தான் போட்டிருக்கிறேன்.
சரி சரி சரி. ம் சரி சரி.
இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு சமையல். இங்கே பாருங்க, சூடாக இருக்குதா, ஆனால் ஈஸியாக சாப்பிட்டுக்க, அவ்வளோ குளிராக இருக்குது.
ஆ ஆமாம், என்னன்னே தெரியலைங்க நண்பர்களே.
இங்க பாருங்க,
ஐயோ, அப்படி ஒரு ரொம்பவுமே புகை மாதிரி தெரியுது அப்படின்னு பார்த்தா, அது நான் தண்ணி காய வைப்பாங்களாட்டுருக்குன்னு நினச்சா, அப்புறம் நடுக்காட்டுக்குள்ளேயுமே அதே மாதிரி புகையாட்டையே போயிட்டு இருந்ததா. என்னடா காட்டுக்குள்ளே போய் யாராவது தண்ணி காய வைப்பாங்களா, அடங்க அப்பா, இது என்ன 5 மணிக்கு இப்படி பனி கொட்டுதுன்னு அப்புறம் தான் தெரிஞ்சுது எனக்கு. அவ்வளோ பனி பாப்பா.
அதான் இவ்வளோ சூடாக இங்கே பாருங்க, ஆவி வரக்கு தானே சாப்பிடும்போது விறுவிறுன்னு இருக்குது சாப்பாடு.
ஐயோ, என்னாலயே விறுவிறு விறுவிறுன்னு பேசவும் முடியல. பல்லெல்லாம் கடிக்கிற மாதிரி மொட்டையாக இருக்குது. அவ்வளோ ஒரு பனி பெய்யுதுங்க எங்கள் ஊர்லிங்க நண்பர்களே.
கடுமையான பனி இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்பவே இப்படின்னா இன்னும் போக போக பாருங்க.
மார்கழியில் வந்துங்க மரமெல்லாம் நடுங்குமாமா, தை மாதம் தழையெல்லாம் நடுங்குமா. மார்கழியில் வேணால் அந்த புகை மாண்டல மாட்டையே கொடைக்கானல் மாதிரி பெய்யும் எப்போதுமே.
ஸ்டார்டிங்லேயும் இப்படி ஆயிடுச்சு இந்த வருஷம் எங்க ஊர்ல. ஏன்னா அந்த குளத்துல தண்ணி ஃபுல்லா நிக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு இருக்கு.
அது குறையவே மாட்டேங்குதுங்க. அதுக்கு மேலே அத்திக்கடவு தண்ணி வேறு எடுத்து விட்டாங்க. அது பயங்கர போர்ஸாக ஊற்றுது. அது நின்னாலாச்சும் இது கொஞ்சம் குறைஞ்சிட்டு போகிறக்கு சான்ஸ் இருக்கு வேணுமா. அது எடுத்து விட்டுறாங்க. அது நிறுத்தவே இல்லை யாருமே.
ஆமாங்க, ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்ற இதுவே எனக்கு சூடு ஆறி போன மாதிரி ஒரு மாதிரி என்னமோ காலையில செஞ்சு சாப்பாடாட்டம். இங்க பாருங்க, ஆவி வரக்கு சாப்பிட்டே நல்லா.
நான் வெந்தண்ணி வச்சு தான் குடிக்கணும். இப்போ தண்ணி தாகம் அடிக்குதுன்னு குளுந்தண்ணி குடிக்கிறதுக்கு பயந்துட்டு வெந்தண்ணி அடுப்பில் வச்சுக்கிறேன் நம்ம.
வாங்க, நம்ம வீட்டில் லெமன் சாப்பாடு காலிஃப்ளவர் சில்லி சாப்பிடலாம். உங்க வீட்டிலலாம் என்ன சமையல் செஞ்சீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க நண்பர்களே.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய் பாய்.
அந்த
ஓகே, அடுத்த வீடியோல பார்க்கலாமா? பாய்.
வணக்கம்.